ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாயில் saree வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். த்ரீ ஹண்ட்ரட் தேர்ட்டி ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். தீபாவளி ஆஃபரில் வாங்கினேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, சாஃப்டாக இருந்துச்சு. Saree கட்டிக்க நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. இது வந்து அம்மாவுக்காக நான் வந்து தீபாவளி கிஃப்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் இந்த கொரியர் வர்றதுக்கு தான் கொஞ்சம் ரொம்ப டிலே ஆயிடுச்சு. மற்றபடி வந்துட்டு ஏன்னா தீபாவளி டைமுங்கும்போது கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு. மற்றபடி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த saree. இந்த சாரியோட லிங்க் வேணால் நான் கே டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான இந்த வாயில் சாரியை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து வித்து ப்ளவுஸோடு வந்தது. பட் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்கன்னா ஸ்டிச் பண்ணலான்னு நினைக்கிறேன். அம்மா வந்து நார்மலாக நம்ம ஜாக்கெட் பிட்டு வந்து ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணி இதை வந்து போட்டுக்கிட்டாங்க. பட் ஆனால் இதுலேயே வந்து ஒரு ஒரு ஜாக்கெட் பிட் வந்து சின்னதாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்பவே குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கும் வேணும், இது பார்க்க பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எங்களோட எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இது வந்து கிளாத் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.